பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன நாம் இந்த விழிப்புணர்வு செய்தி பகிரப் போகிறோம் அப்படின்னா, காலையில் எழுந்து நம்முடைய தொலைக்காட்சி பெட்டியை நம்ம வந்து ஆன் பண்ணாலும் சரி, அதே போல் நம்முடைய கைபேசியில் நம்ம அது தினந்தோறும் பயன்படுத்தக்கூடிய வலைதளங்கள், அது முகநூல் மற்றும் யூடியூப் இது போன்ற பகுதிகளாக இருந்தாலும் சரி, இல்லை செய்தித்தாள் வாசிக்கக்கூடிய உறவுகள் செய்தித்தாள்லேயும் சரி, ஸோ நாம் தினந்தோறும் பார்க்கக்கூடிய ஒரு செய்தி இந்த பாலியல் வன்கொடுமை தான். இதுலேயும் குறிப்பாக சிறார்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாக அத்துமீறுகிறது. ஸோ இந்த செய்திகளை நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்க்க முடிகிறது. இந்த சிறார்கள் பாதிக்கப்படும் போது, இந்த பாலியல் வன்கொடுமை பாதிக்கப்படும் போது இவர்களுக்காக ஒரு சட்ட நடைமுறை இருக்குது. அதை தான் நம்ம போக்சோன்னு சொல்லுவோம். இந்த சட்டத்தின் கீழே எதெல்லாம் குற்றம், அந்தந்த குற்றங்களுக்கு ஏற்ற பிரிவு எது, அந்த பிரிவின் கீழே குற்றம் செய்தால் என்னென்ன தண்டனை, இந்த போக்சோ சட்டம் இயற்றப்படுவதோட நோக்கம் என்ன, இதெல்லாம் குறித்து தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த போக்சோ சட்டத்தை குறித்து நம்ம எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆகவே இந்த பதிவு கொஞ்சம் விரிவாக தான் இருக்கும். அதனால் பொறுமையோடு நீங்கள் இதை நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்க விரும்புகிறேன் அப்படிங்கிற தகவலை சொல்லிவிட்டு இந்த வீடியோ உங்களோட நட்பு ஓட்டங்கள், தெரிந்தவர்கள், குழந்தைகள் வைத்திருக்கக்கூடிய உறவுகளுக்கு பகிருங்கிற செய்தியை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இப்போ நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு வச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த போக்சோ சட்டத்தை குறித்து ஒரு அறிமுகத்தை நம்ம பார்க்கலாம். போக்சோ சட்டம் 2012, அதாவது போக்சோ அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கான அர்த்தம் என்னென்னா, the protection of children from sexual offence அப்படிங்கிற இந்த சட்டத்தை தான் நம்ம சுருக்கி POCSO போக்சோ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த சட்டம் இயற்றுவதற்கு முன்னாடி IPC, அதாவது இந்திய தண்டனை சட்டத்தில் பிரிவு 354A படி ஒரு பெண் பாலியல் துன்பத்திற்கு ஆளாகும் போது இந்த சட்டத்தின் கீழ் பாலியல் குற்றவாளிகளுக்கு 1 முதல் 3 வருடங்கள் வரை சிறை தண்டனை, அபராதம் இல்லது இரண்டும் சேர்த்து தண்டனையாக வழங்கப்படும். பாலியல் தாக்குதலுக்கு உட்படும் ஆண் குழந்தைகளுக்கு இந்த சட்டம் பொருந்தாது. ஆனால் பாலின பாகுபாடு என்று 18 வயதிற்குட்பட்ட அனைத்து சிறார்களுக்கும் எதிராக நிகழ்த்தப்படும் பாலியல் தாக்குதல்கள், துன்புறுத்தல்கள், வன்கொடுமை, வன்புணர்வு ஆகியவற்றிலிருந்து பாதுகாக்க உருவாக்கப்பட்ட சட்டம் தான் இந்த போக்சோ சட்டம். இது 2012ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டமானது மே மாதம் 2012 மாநிலங்களவையிலும் மற்றும் மக்களவையிலும் நிறைவேற்றப்பட்டு இதற்கான விதிமுறைகளை அரசிதழ் ஜூன் 20, 2012 வெளியிடப்பட்டு நவம்பர் 14, 2012 அன்று இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தது. இந்த போக்சோ சட்டத்தோட முக்கிய சாராம்சம் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இந்த போக்சோ சட்டத்தில் 9 பகுதிகள் மற்றும் 46 சட்டப்பிரிவுகள் இருக்கிறது. குழந்தைகளுக்கு எதிராக நிகழ்த்தப்படும் பாலியல் தாக்குதல்கள் மற்றும் குற்றச் செயல்களை வரையறுத்தல், குற்றத்தில் ஈடுபடும் நபருக்கு வழங்கப்படும் தண்டனை விவரங்கள், புகார் தெரிவித்தல், வாக்குமூலம் பெறுதல், விசாரணை மேற்கொள்ளுதல், தனி நீதிமன்றம் உருவாக்குதல் ஆகிய விவரங்கள் அடங்கிய நெறிமுறைகள் உள்ளடக்கியதுதான் இந்த போக்சோ சட்டம். இந்திய தண்டனை சட்டம் IPC, இந்திய குற்றவியல் சட்டம் 1973, சிறுவர் நீதி அதாவது குழந்தைகள் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு சட்டம் 2000, தகவல் தொழில்நுட்ப சட்டம் 2000 ஆகியவற்றை பயன்படுத்தியுள்ள அதே சொற்கள் மற்றும் விரிவாக்கங்கள் தான் இந்த போக்சோ சட்டத்திலும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. போக்சோ சட்டத்தின் பிற்பகுதியில் குறிப்பிட்டுள்ள சொற்களுக்கான பொருள் முதல் பகுதியின் பிரிவு 1 மற்றும் 2இல் விவரிக்கப்பட்டிருக்கிறது. குற்றச் செயல்கள் மற்றும் தண்டனை பிரிவுகள். பகுதி 2 முதல் 4 வரை உள்ள விதிமுறைகளில் எந்த செயல்களுக்கெல்லாம் எந்த பிரிவுகளின் கீழ் குழந்தைகளுக்கு எதிராக நிகழ்த்தப்படும் பாலியல் குற்ற செயல்கள் என்றும் அதற்குரிய தண்டனை விவரங்கள் பிரிவு 3 முதல் 18 வரை குறிப்பிட்டுள்ளன என்பதை நாம் பார்க்கலாம். போக்சோ சட்ட பிரிவின்படி குற்ற செயல்கள் என்று எவை வரையறுக்கப்படுகின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிவு 3இன் படி பலவந்தம் வன்புணர்வு என்பது குற்றம். அதற்கு தண்டனை என்னென்னா, பிரிவு 4இன் படி குறைந்தபட்ச 7 ஆண்டுகள் அதிகபட்ச ஆயுள் தண்டனை வழங்கப்படும், அபராதமும் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரிவு 5இன் படி மீறிய பலவந்தமான பாலியல் வன்புணர்வு என்பது குற்றம். இதற்கு தண்டனை பார்த்தீங்கன்னா, பிரிவு 6இன் படி குழந்தைகள் பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்திய பெற்றோரோ அல்லது பாதுகாவலரோ அல்லது காவல்துறை சார்ந்தவர்களோ அரசு துறையில் பணிபுரிந்தவர்கள் உட்பட யாராக இருந்தாலும் 10 ஆண்டுகள் குறையாமல் அல்லது அதிகபட்ச ஆயுள் தண்டனை வழங்கப்படும், அதற்கு அபராதமும் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரிவு 7இன் படி பாலியல் தாக்குதல், அதாவது குழந்தைகளோட அந்தரங்க பகுதிகளை தொடுவது மற்றும் இந்த செயலில் ஈடுபடுவோர் அந்தரங்க பகுதிகளை குழந்தைகள் தொட செய்வது இந்த சட்டப்பிரிவின்படி குற்றமாகும். இதற்கான தண்டனை பிரிவு 8இன் படி இந்த குற்றத்தில் ஈடுபட்டவருக்கு 3 ஆண்டுகள் முதல் 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அபராதமும் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரிவு 9இன் படி பலவந்தம், பாலியல் தாக்குதல், பாலியல் குற்றத்தில் ஈடுபடும் காவல்துறையை சேர்ந்தவர்களோ இல்லை இராணுவத்தை சேர்ந்தவர்களோ அல்லது அரசு பணியாளர்கள் மட்டும் யாராக இருந்தாலும் அது குற்றம்தான். பிரிவு 10இன் படி 5 ஆண்டுகள் முதல் 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் இதற்கான தண்டனை அபராதமும் உண்டு. பிரிவு 11 படி குழந்தைகளை பாலியல் தாக்குதலுக்கு உட்படுத்தியது குற்றம். குழந்தைகளிடம் இச்சைய ஆபாசத்துடன் பேசும் வார்த்தைகள், செய்கைகள் காட்டுவது ஆகியன இந்த பிரிவு குற்றமாகும். இதை நல்லா கவனிங்க. இதில் நம்ம பேசினாலும் ஆபாசமாக பேசினாலும் செய்கை வடிவில் நம்ம வந்து ஆபாசத்தை தூண்டினாலும் இது குற்றம்தான். இதற்கான தண்டனை பிரிவு 12இன் படி 1 ஆண்டு முதல் 3 ஆண்டு வரை சிறை தண்டனை வழங்கப்படும். உண்மைத்தன்மையை ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும்ங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதில் பொய் புகார் நிறைய வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே இதில் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதற்கான தண்டனை வழங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரிவு 13 படி ஆபாசமான முறையில் படம் எடுப்பது, படத்தை பார்ப்பது, விற்பது, ஏதேனும் பொருளில் சேமித்து வைப்பது ஆகியன இணையதளம் சார்ந்த நடவடிக்கை என்றாலும் அது குற்றம் செயலாகும். பிரிவு 14இன் படி குழந்தைகளை ஆபாச படம் எடுப்பவர்களுக்கு 5 ஆண்டுகள் முதல் 7 ஆண்டுகள் சிறை தண்டனை அபராதம் விதிக்கப்படும். இப்போ சமீபத்தில் கூட நீங்கள் சில யூடியூபர்ஸ் குழந்தைகளை தவறாக பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு அவங்க மீது போக்சோ வழக்கு பதியப்பட்டதுன்னு சொன்னாங்க. அது இந்த பிரிவுகளின் கீழே பதியப்பட்டு இந்த தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. பிரிவு 15இன் படி குழந்தைகள் ஆபாச படங்களை வணிக காரணங்களுக்காக சேமித்து வைத்து குற்றம் என்பதால் 3 ஆண்டுகள் முதல் 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் அபராதமும் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரிவு 16இன் படி குழந்தைகளை பாலியல் சார்ந்த செயல்பாடுகளில் ஈடுபடுத்துவது குற்றம். மேலும் பிரிவு 18இன் படி குற்ற செயல் செய்வதற்கு தூண்டுவது அல்லது உடந்தையாக இருப்பதும் குற்றம். இதற்கான தண்டனை பிரிவு 17, 18இன் படி 1 வருட சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படும். குழந்தைகளுக்கு எதிராக பாலியல் குற்றங்களுக்கு உடந்தையாக இருப்பதற்கு குற்றம் இழைத்தவர்களுக்கும் வழங்கப்படும் பிரிவுகளிலேயே தண்டனை வழங்கப்படும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. பாதிக்கப்பட்ட குழந்தைகள் புகார் அளிப்பதற்கான நெறிமுறைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போக்சோ சட்டத்தின் பகுதி 5இல் சட்டப்பிரிவு 19 முதல் 23 வரை பாதிக்கப்பட்ட குழந்தைகள் புகார் அளிக்கும் நெறிமுறைகள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. பாதிக்கப்பட்ட குழந்தையோ அல்லது அந்த சம்பவத்தில் உண்மை விவரத்தையோ அறிந்தவர்கள் சிறப்பு குழந்தை பிரிவு காவல்துறை அல்லது உள்ளூர் காவல்துறையில் புகார் அளித்தால் வேண்டும். பெறப்பட்ட புகாரை காவல்துறையினர் குழந்தைகளுக்கு புரியும் மொழியில் பதிவு செய்து புகாரை வாசித்து காட்ட வேண்டும். புகார் பெற்ற 24 மணி நேரத்திற்கு அந்த குழந்தைக்கு மருத்துவ உதவியோ அல்லது பாதுகாப்பு தேவைப்படும் பட்சத்தில் குழந்தைகள் நல குழுவிடம் மற்றும் இதற்காக உருவாக்கப்பட்ட சிறப்பு நீதிமன்றத்தில் தெரிவிக்க வேண்டும். இந்த குற்ற சம்பவம் சார்ந்து வீடியோ அல்லது ஏதேனும் ஆதாரம் இருந்தாலும் காவல்துறை பெற்றுக்கொள்ள வேண்டும். போக்சோ சட்டப்பிரிவின் கீழ் பெற்ற புகாரை பத்திரிகையில் செய்தியாக வெளியிடும் போது பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் முகவரி, புகைப்படம் மற்றும் தனிப்பட்ட விவரங்கள் தெரிவிக்கக்கூடாது. விதிகளை மீறி செய்தி வெளியிட்டால் சட்டப்பிரிவு 23 உட்பிரிவு 4இன் படி 6 மாதத்திலிருந்து 1 ஆண்டு வரை சிறை தண்டனை வழங்கப்படும் அபராதம் உண்டு. இதில் ரொம்ப தெளிவாக இருக்கணும். பாதிக்கப்பட்ட குழந்தைகளோட புகைப்படமோ அவங்களோட விவரங்களோ குறித்து நம்ம அவசரப்பட்டு பொது வலைதளங்களில் வெளியிட்டோம் அப்படின்னா அதற்கான தண்டனையும் உண்டுங்கிறத சொல்லியிருக்காங்க. பாதிக்கப்பட்ட குழந்தையிடம் வாக்குமூலம் அல்லது விசாரணை சார்ந்த விதிமுறைகள் என்ன பண்ணணும் அப்படின்னா, போக்சோ சட்டம் பகுதி 6இல் பிரிவு 24 முதல் 27 வரை பாதிக்கப்பட்ட குழந்தையிடம் வாக்குமூலம் பெறுவதற்கான நெறிமுறைகள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. விசாரிக்க வரும் காவல்துறையினர் குறைந்தபட்சம் ஒரு பெண் துணை ஆய்வாளருடன் தான் வர வேண்டும். காவல்துறை குழந்தையின் வீட்டில் அல்லது குழந்தைகளுக்கு பாதுகாப்பிற்கு ஏதுவான இடத்தில் வைத்து வாக்குமூலம் பெறலாம். வாக்குமூலம் பெறும்போது காவல்துறை சீருடையில் வாக்குமூலம் பெறக்கூடாது. இரவில் எக்காரணம் கொண்டும் குழந்தை காவல் நிலையத்தில் வைத்து வாக்குமூலம் பெறக்கூடாது. ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் மீறி இந்த குற்றங்கள் காவல்துறை செய்யும் என்றால் அதுவும் குற்றம்தான். பகுதி 7 மற்றும் 8இல் பிரிவுகள் 28 முதல் 38 வரை போக்சோ சட்டத்தின் கீழ் பதியப்பட்ட வழக்குகளை விசாரிப்பதற்காகவே உருவாக்கப்பட்ட சிறப்பு நீதிமன்ற விசாரணை மேற்கொள்ள வேண்டும். இந்த வழக்கில் மொத்தம் விசாரணையில் கேமராவில் பதிவு செய்ய வேண்டும், மொத்த விசாரணை கேமராவில் பதிவு செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. வழக்கு சிறப்பு நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்ட நாளிலிருந்து ஓராண்டிற்குள் விசாரணை மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட குழந்தைக்கு நீதி வழங்க வேண்டும். வழக்கை ஒரு வருஷத்துக்குள்ளே முடிக்கணுங்கிறது முக்கியமான ஒரு இந்த சட்டத்தோட சாராம்சம். போக்சோ சட்டத்தில் கடைசி பகுதியான 9வது பகுதியில் மேற்படி விவரிக்கப்பட்டுள்ள உரிய சட்டப்பிரிவுகள் அடிப்படையில் அந்தந்த மாநில அரசுகள் பின்பற்றி தங்கள் மாநிலத்தில் இயங்கும் குழந்தைகள் உடல்நலம், மனநலம் சார்ந்த வல்லுநர்கள், மனோதத்துவ நிபுணர்கள், சமூக பணி மேற்கொள்பவர்கள், அரசு சாரா அமைப்பு NGO ஆகியவற்றுடன் இணைந்து செயல்படும் வகையில் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது இந்த சட்டத்தில். இந்த போக்சோ சட்ட திருத்தம் நடந்திருக்கு 2019. அதை குறித்து கொஞ்சம் கீழே சொல்லியிருக்காங்க. குழந்தைகள் மீது நாளுக்கு நாள் பாலியல் வன்புணர்வு நிகழ்வது அதிகரித்து வந்த நிலையில் போக்சோ சட்டம் 2012 சட்ட திருத்தங்கள் செய்து ஜூலை 18, 2019 போக்சோ திருத்த சட்டம் இயற்றப்பட்டது. இந்த சட்டத்தில் குறைந்தபட்ச தண்டனை 3 ஆண்டுகளிலிருந்து 5 ஆண்டுகளாகவும், 7 ஆண்டுகளிலிருந்து 10 ஆண்டுகளாகவும், 10 ஆண்டுகளிலிருந்து 20 ஆண்டுகள் வரை நீட்டித்து திருத்தம் செய்யப்பட்டது. மேலும் தேவைப்பட்டால் மரண தண்டனை வரை வழங்கவும் வழிவகையை இந்த சட்டம் செய்கிறது அப்படின்னு சொல்லி இந்த சட்ட திருத்தத்தை பாஸ் பண்ணியிருக்காங்க 2019. ஏற்கனவே இருந்தது 3லேருந்து 5 வருஷம், 7 வருஷம் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா 10, 20, அதே மாதிரி ஆயுள் தண்டனை வந்து மரண தண்டனை கூட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி திருத்தம் செய்து இந்த 2019 இந்த சட்டத்தை பண்ணியிருக்காங்க. ஓகே, இது வரைக்கும் நம்ம வந்து இந்த போக்சோ சட்டத்தில் முக்கியமான விஷயங்களை குறித்து நம்ம பார்த்துருக்கோம். இந்த தகவல் முழுசாகவே உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கிறேன். உறவுகள் வந்து நீங்கள் எடுத்துக்கொண்டு இன்னும் மேலும் சில தகவல்களை நீங்கள் பகிர்ந்துக்கங்க. வருஷந்தோறும் குறைஞ்சபட்சம் 500 வழக்குகளாவது போக்சோ வழக்குகள் பதியப்படுகிறதுங்கிற ஒரு செய்தி வந்து நம்மளுக்கு ரொம்ப வேதனைக்குரிய ஒரு செய்திகளாக இருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் அதிகரித்து வரக்கூடிய சம்பவங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஆகவே இந்த சட்டம் குறித்ததான விழிப்புணர்வுகளை குழந்தைகளுக்கும் சரி, குழந்தைகளை வளர்க்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் சரி நம்ம கடத்தக்கூடிய ஒரு முக்கியமான சூழ்நிலை இருக்கும். ஆகவே இந்த செய்தியை மற்றவர்களுக்கும் பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.